வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த காலத்தில் பண வலிமை இல்லாதவன் தோற்று போகிறது இல்லைங்க. மன வலிமை இல்லாதவன் மட்டும்தாங்க தோற்று போகிறான். ஏன்னா நம்ம வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுறது பணம் நிச்சயமாக கிடையாதுங்க. நம்மளோட மன வலிமை மட்டும்தான். வயசான காலத்தில் முதியோர் இல்லத்துக்கு நம்ம பணமோ பொருளோ துணியோ எல்லாமே கொடுக்குறோங்க. எல்லாமே சரிதான். அதுக்காக உங்களை பாசம் காட்டி வளர்த்த அப்பா அம்மாவை அந்த முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் பரிசாக கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் மேலே அன்பு செலுத்தி நீங்கள் வரனால அவ்வளோ பேர் விழாவாக கொண்டாடி இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்து உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறீங்களோ அதே தாங்க உங்கள் பிள்ளைங்களும் பார்த்துப்பாங்கன்றதை நீங்கள் மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்களுக்கும் ஒரு நாள் வயசாகுங்க. அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதான் நம்ம வாழ்க்கையில் நடக்குங்க. எல்லாமே நன்மைக்கே.